வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. தேனிலவு என்றால் உடல்கள்தான் கட்டிக்கொள்ள வேண்டுமா என்ன? மனங்களும் கட்டிக்கொள்ளலாம். அப்படி இரண்டு ஜோடிகளின் நான்கு இருதயங்களும் அவர்களே அறியாமல் தத்தமது இணையை கட்டி தழுவி பிணைந்திருந்தன அந்த தேனிலவு காலத்தில். வழக்கமாக நாட்கள் ஓட ஆரம்பித்தன. யுவராஜ் அனன்யாவின் வாழ்க்கையில் ஒரே முன்னேற்றம் என்னவென்றால் இருவரும் ஒரே கட்டிலை பகிர்ந்து கொண்டனர். அவ்வளவுதான். மனைவியுடன் தன் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்ள அவன் தயார்தான். ஆனால் அவள் தயாராக இல்லையே. அவளுக்கும் அவகாசம் வேண்டுமென்று நினைத்து சற்று விலகித்தான் இருந்தான் யுவராஜ். அந்த வேலைக்கான ஆசிரியர் வராததால் தோழிகள் அனைவரும் கூட்டமாக அமர்ந்து வாய் வளர்த்தி கொண்டிருந்தனர். அது இது என்று ஆரம்பித்து வழக்கம் போல் பேச்சு தோழிகளின் அந்தரங்கத்தில் வந்து நின்றது. இளமை பருவத்தில் இந்த பேச்சுகள் எல்லாம் சகஜம்தான். தெரியாத அறியாத விஷயத்தை தோழிகளுடன் அமர்ந்து ரகசியமாக கிசுகிசுப்பது எல்லாம் ஒரு தனி சுகம். அப்புறம் கையில் ஹனிமூன் எல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருந்துச்சு? ஒருத்தி ஆரம்பிக்க, ம் அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, நிறைய இடங்களை சுற்றி பார்த்தோம் வெள்ளந்தியாய் பதில் கூறினாள் கயல்விழி. யாரடி இவ? நாங்கள் எதை கேட்கிறோம், இவ என்னடானா ஊரை சுற்றி பார்த்ததை பற்றி சொல்கிறா. தோழிகளின் சலிப்பில் அவர்கள் எதை பற்றி பேச வருகிறார்கள் என்பது புரிய கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். உனக்கும் டாக்டர் சாருக்கும் எல்லாம் ஓகே தானே? நம்ம செட்டில் உனக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆகியிருக்குது, கொஞ்சம் அதை பற்றி சொல்லேண்டி. தோழிகளின் நச்சரிப்பில் வாயை திறந்தாள். அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுடி, என்னை தொல்லை பண்ணாதீங்க. ஏய் பொய் சொல்லாதே, இன்னுமா தெரியாம இருக்கும்? உரிமையாக நச்சரித்து விஷயத்தை வாங்குவதெல்லாம் நட்புக்குள் சகஜம்தானே. ஆண்களின் நட்பு வேறு விதமானது. வாழ்க்கை, பணம், கடன், குடும்பம் என அவர்களது பேச்சு அதை சுற்றித்தான் வரும். ஆனால் பெண்களின் நட்பு அதைவிட சற்று வித்தியாசமானது. அது குடும்பத்தை பற்றியும் பேசும், அந்தரங்க உரையாடல்களை பற்றியும் கிசுகிசுக்கும். கூச்சமும் நாணமும் நட்பு என்று வரும்போது ஓடி ஒளிந்துதான் கொள்கிறது. எருமைகளா, சத்தியமா எனக்கு தெரியாதுடி, இன்னும் எங்களுக்குள்ள எதுவும் நடக்கல. அப்பொழுதாவது அமைதியாக இருப்பார்களா என்ற எண்ணத்தில் உண்மையை போட்டு உடைத்து விட்டாள் கயல்விழி. ஆ, உண்மையைத்தான் சொல்றியா? கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னுமா எதுவும் நடக்கல? ஆளாளுக்கு அதிசயக்க கயல்விழிக்கோ எரிச்சல். ஆமாண்டி, கொஞ்சம் எல்லாம் வாயை மூடுறீங்களா? பாவம்டி டாக்டர் சார், எதுக்கு இப்படி காய போடுற? கயல், உனக்கு ஒன்று தெரியுமா? அந்த விஷயத்துல ஜென்ஸ் ரொம்ப வீக்காம். அவங்களுக்கு தேவையானது கிடைக்கலைன்னா வேற பொண்ணை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்களாம். ஒரு புக்கில் படித்தேன், செக்ஸ் இல்லாத வாழ்க்கை ஆண்களை ரொம்ப கோபப்படுத்துமாம், அடிக்கடி எரிஞ்செரிஞ்சு விழுவாங்களாம். அரைகுறை ஞானத்தை வைத்து அவர்கள் அளந்துவிட கேட்டுக்கொண்டிருந்த கயல்விழிக்கு பயப்பந்து உருண்டது. சே, இவளுக்கு என்னமோ வளர்றாளுங்க. என் ரஞ்சன் என்னை ரொம்பவும் காதலிக்கிறாரு, அவருக்கு தேவை நான் தான், என் உடம்பு இல்லை. பயந்த மனதை தேற்றியவள், சும்மா அடிச்சு விடாதீங்கடி. எத்தனையோ ஆண்கள் இன்னமும் கல்யாணம் செய்யாம பிரம்மச்சாரியாத்தான் வாழறாங்க. அவங்கெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி தான் கோபப்பட்டுக்கிட்டு இருக்காங்களா? அதோட துறவு வாழ்க்கையை ஏத்துக்கிட்ட ஆண்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? எல்லாத்துக்குமே மனசு தான் முக்கியம். என் டாக்டருக்கு அந்த மனசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மனசுல நான் அதை விட ஸ்ட்ராங்காக உட்கார்ந்திருக்கிறேன். தோழிகளிடம் தன் பயத்தை வெளிக்காட்டாமல் பேசிவிட்டு வந்துவிட்டாலும் அன்றிலிருந்து அவள் மனதில் சிறு சலனம் உருவாக ஆரம்பித்தது. அதற்கேற்றாற்போல் அன்றிலிருந்து நிரஞ்சனுக்கு மருத்துவமனையில் சற்று வேலைப்பளு அதிகரிக்க அவன் வீட்டில் செலவழிக்கும் நேரங்கள் குறைய ஆரம்பித்தன. அவள் தூங்கிய பிறகு வருபவன் எழுவதற்கு முன் மருத்துவமனைக்கு கிளம்பி விடுவான். அவர்களது மருத்துவமனை சார்பாக ஒரு முகாமும் நடந்து கொண்டிருந்ததால் வேலை நெட்டி முறித்தது. எப்படியோ அரிதாக கிடைக்கும் நேரங்களில் பார்த்து கொள்ள நேர்ந்தாலும் பேச வருவான் தான். அதற்குள் போன் வந்து அவன் நிமிடங்களை பறித்து கொள்ளும். வேறு வழியில்லாமல் சிறு சிரிப்புடன் போனை காதுக்கு கொடுத்து அகன்று விடுவான். என்னை விட்டு விலகி போறாரோ? கயல்விழியின் மனதில் பயம் எட்டி பார்க்க ஆரம்பித்தது. தோழிகளின் அன்றைய பேச்சு, இவள் பார்த்த திரைப்படத்தில் வந்த சில காட்சிகள், எதேச்சையாக இவள் படிக்க நேர்ந்த ஒரு புத்தகம் என அனைத்துமே சொல்லி வைத்தாற் போல ஒரே விஷயத்தை திரும்பி திரும்பி கூறின. முறையான தாம்பத்தியம் மன ஆரோக்கியத்திற்கும் மன வாழ்க்கைக்கும் மிக மிக முக்கியம் என்று. அதற்கேற்றாற்போல் அன்று ஒரு சம்பவம் நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அறையில் ஓய்வாக அமர்ந்து படித்து கொண்டிருந்தாள் கயல்விழி. அன்று சிறப்பு முகாம் நடைபெற்று கொண்டிருந்ததால் நிரஞ்சன் மருத்துவமனையில்தான் இருந்தான். அவரை முழுசா பார்த்தே மூணு மாசம் ஆச்சு. ம். படிப்பின் இடையே கணவனின் முகமும் எட்டி பார்த்து மறைந்தது. சரியாக அந்நேரம் அவளது கணவனே கதவை திறந்து கொண்டு உள்ளே வர அவளுக்கு ஒரே ஆனந்தம். வேலை முடிஞ்சுதா ரஞ்சன்? ஆசையாக எழுந்து அவன் அருகே வந்தவள் கேள்வி எழுப்ப, இல்ல போகணும் ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தவன் கட்டிலுக்கு அருகில் போடப்பட்டிருந்த டேபிளை திறந்து அவசரமாக எதையோ துளாவினான். என்ன தேடுறீங்க? இதில் ஒரு பென்ட்ரைவ் வச்சிருந்தேன், எங்கேயோ காணோம். ஓ அதுவா, ரூம் க்ளீன் பண்ணும்போது நான் தான் அந்த கபோர்டில் எடுத்து வச்சேன், இருங்க எடுத்து தர்றேன். வேறொரு அலமாரியை திறந்து தேடியவளுக்கு அது கிடைக்கவில்லை. கிடைச்சுதா இல்லையா? அவனுக்கு அவசரம், பரபரப்பாக வினவினான். இல்ல, இங்கேதான் வச்சேன். அவ்வளவுதான். அவனுக்கு சுருக்கென்று கோபம் வந்துவிட்டது. இடியட், கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? முதல்ல அதை எதுக்கு மாற்றி வச்ச? என்னுடைய திங்ஸை நான் இங்கேதான் வச்சிருப்பேன். காணோம்னு இவ்வளவு கூலா சொல்ற? எவ்வளவு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் உள்ளே இருக்குது தெரியுமா? சரமாரியாக திட்ட ஆரம்பித்தான். அவனது கோபத்தை முதல் முறையாக பார்க்கிறாள். அதிர்ந்து போய் அப்படியே நின்றுவிட, தள்ளி போ, நானே தேடுகிறேன். அவன் கத்திய கத்தலில் பயந்து போய் தள்ளி நின்று கொண்டாள். கபோர்டில் இருந்த அத்தனை உடைகளும் வெளியே வந்து விழுந்தது. பென்டிரைவ் மட்டும் கிடைக்கவே இல்லை. அவசரமாக தேடிக்கொண்டிருந்தவனை பார்க்க பாவமாக இருக்க, ரஞ்சன் கொஞ்சம் பொறுமையா தேடுங்க, இல்லைனா நகருங்க, நான் தேடி தர்றேன். அவளது வார்த்தைகள் அவனது காதில் விழவே இல்லை. அறையையே தலைகீழாக புரட்டி போட்டவனின் கையில் அந்த பென்டிரைவை திணித்தாள் கயல்விழி. கபோர்டில் தான் இருந்தது. அவன் தேடிய அவசரத்தில் உடைகளுக்கு நடுவே கீழே விழுந்து கிடந்தது. பென்டிரைவ் கிடைத்தவுடன் வேகமாக வெளியேறிவிட்டான்.
சாப்பிட்டு போங்க. கூற வந்தவளின் வார்த்தைகளை கேட்க அவன் அங்கு இல்லை. முதல் முறையாக எதிர்கொள்ளும் புறக்கணிப்பு. மனம் பிசைந்தது. அவனை சொல்லியும் குற்றமில்லை. ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் எல்லாம் போதவே இல்லை என்பதைப் போல அவனை வேலைகள் இழுத்து கொண்டன. இதற்கிடையில் ஆறு வயது சிறுமி ஒருத்திக்கு இதய அறுவை சிகிச்சை வேறு உடனடியாக செய்ய வேண்டிய கட்டாயம். அனைத்தும் சேர்ந்து கொள்ள ஓய்வில்லாமல் உழைத்ததின் எரிச்சலை மனைவியிடம் காட்டிவிட்டு சென்று விட்டான். சாத்தானின் புகலிடமாய் அவளது மனம் ஏதேதோ எண்ண ஆரம்பித்து விட்டது. ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரி என் மேலே வெறுப்பு வந்துடுச்சோ? சின்னதா என்கிட்ட முகம் கூட சுளிச்சதில்ல. எல்லோரும் சொல்ற மாதிரி செக்ஸ் அவ்வளவு முக்கியமா? எண்ணங்கள் எங்கெங்கோ பறந்து சென்றது. காமம் முக்கியம்தான். ஆனால் நிரஞ்சனின் காதல் அவ்வளவு பலவீனமானதல்ல என்பதை அவள் உணரத் தவறினாள். கண்டதையும் யோசித்து குழம்பிக் கொண்டிருக்கும் போதுதான் அனன்யாவின் அழைப்பு வந்தது. அக்கா. கயல், இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வர முடியுமா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். முகாம் வேலைகளில் இவ்வளவு நாள் பிஸியாகிட்டேன். சரிக்கா, நான் வர்றேன். அழைப்பை துண்டித்தவள் குழம்பிய மனநிலையில்தான் கிளம்பிச் சென்றாள். மருத்துவமனையிலேயே ஒரு பகுதியில் முகாம் நடைபெற்று கொண்டிருந்ததால் அந்த இடமே பரபரப்பாக இருந்தது. இருக்கும் அவசரத்தில் இவளை யாரும் கவனிக்கவில்லை. இதுவும் நல்லதிற்குத்தான் எண்ணிக்கொண்டவள் அனன்யாவின் அறைக்குள் நுழைந்தாள். வா கயல், உனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு பேசினோமல்ல, எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது. ஒரு சின்ன செக்கப். நேரடியாக விஷயத்திற்கு வந்தவள் அவளிடம் சில கேள்விகளை கேட்டு உறுதிப்படுத்தி கொண்டாள். சில பரிசோதனைகளுக்கு பிறகு உறுதியானது அவளுக்கு ஜெனோபோபியா தான் என்று. கையிலிருந்த கோப்பை ஆழ்ந்து படித்து கொண்டிருந்த அனன்யாவை சிறிது பயத்துடன் ஏறிட்டாள் கயல்விழி. ஏதாவது பிரச்சனையாக்கா? பயத்துடன் வினவியவளைக் கண்டு மென் புன்னகையை இதழ்களில் தவழவிட்டவள், சேச்சே, பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லம்மா, ஒரு சின்ன ப்ராப்ளம் அவ்வளவுதான். ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா கியூர் பண்ணிடலாம். அவளுக்கு பயத்தை விளைவிக்காமல் மெல்ல ஆரம்பித்தாள். அவளிடம் பதிலில்லை. அனன்யாவே ஆரம்பித்தாள். உனக்கு ஜெனோஃபோபியா அப்படின்னா அது ஒரு வகை பயம், செக்ஸ் மேலே ஏற்படுற பயம். பொதுவாக சின்ன வயசில் ஏற்படுற சில கசப்பான அனுபவங்கள்னால இந்த பிரச்சனை ஏற்படும். ஒரு வகையில் உனக்கும் அப்படித்தான். ஃப்ரெண்ட்ஸோட தவறான வழிகாட்டுதல், எதேச்சியாக பார்க்க நேர்ந்த சில வீடியோஸ், இந்த மாதிரி திரும்ப திரும்ப உனக்கு கிடைச்ச சில அனுபவங்களால் உனக்கு செக்ஸ் மேலே ஒரு பயம் வந்திருக்குது. ப்ராப்பர் கவுன்சிலிங் மூலமாக இதை நாம் சரி பண்ணிடலாம். அவள் பிரச்சனையை விளக்க இடிந்து போய் அமர்ந்திருந்தாள் கயல்விழி. எனக்கு இருக்கிறது ஒரு நோயா? அதிர்ச்சியுடன் அவள் இதழ்கள் முணுமுணுத்தன. நோ நோ கயல், உனக்கு இருக்கிறது நோயல்ல, it's just a phobia. மனசுல ஏற்படுற ஒரு குழப்பம், அவ்வளவுதான். உனக்கு கவுன்சிலிங் தேவை. கண்டிப்பாக உன்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியும். முதல்ல இதை பற்றி நிரஞ்சன் கிட்ட பேசுவோம், அப்புறம் ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அவளுக்கு தைரியம் அளித்தவள் நிரஞ்சனை அழைக்கும் பொருட்டு மொபைலை எடுக்க திடீரென்று உணர்வுக்கு வந்தவள், வேண்டாம் வேண்டாம் கா, ரஞ்சனுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம் என்று பதறினாள். விளையாடுறியா கயல்? நிரஞ்சன் கிட்ட சொல்லாம எப்படி? முதல்ல நீ பயப்படுற அளவுக்கு இது ஒன்றும் உயிரை கொல்ற நோய் இல்லை, ஜஸ்ட் ஒரு மனக்குழப்பம், அவ்வளவுதான். தைரியமா நீ ஒத்துழைச்சா சீக்கிரமே மீண்டு வந்து நிரஞ்சன் கூட சாதாரணமா வாழ முடியும், புரிஞ்சுக்கோமா?
இல்லக்கா, நீங்க புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். இந்த விஷயம் ரஞ்சனுக்கு தெரியக்கூடாது. நான் அவருக்கு தகுதியானவளே இல்லை. பெரிய தப்பு பண்ணிட்டேன். இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்கவே கூடாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பயம் என்னை விட்டு போகும்னு எனக்கு தோணலை. என் ரஞ்சனை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். ஆனால் அவர் கூட மனைவியாக வாழணும்னு நினைக்கும் போது உடம்பெல்லாம் பதறுது. மூச்சு வாங்கி ஏதோ ஹார்ட் அட்டாக்கே வர்ற மாதிரி இருக்குது. இதை நிச்சயமாக க்யூர் பண்ண முடியாது. ஏற்கனவே குழம்பிக் கொண்டிருந்தவள் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று தெரிந்தவுடன் மேலும் குழம்பிவிட்டாள். என் ரஞ்சனுக்கு நான் தகுதியானவளே இல்லை என்ற எண்ணம் ஆழ்மனதில் வேரூன்றி விட்டது. உடலில் ஏற்படும் நோயை விட மிக கொடியது இந்த மனநோய். எப்பேற்பட்ட ஆளையும் ஒன்றுமில்லாததாய் ஆக்கி பித்து பிடிக்க வைத்துவிடும். வெறும் இருபதின் தொடக்கத்தில் இருக்கும் வெகுளி பெண்ணான கயல்விழியை மட்டும் அது விட்டு வைக்குமா என்ன? பயங்கரமான மனக்குழப்பத்தில் இருக்கிறாள் என்பதை அனன்யாவினால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஓகே, உன் வழிக்கே நான் வர்றேன். உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். ப்ளீஸ் உன் ரஞ்சனுக்காக கவுன்சிலிங் செஷன் அட்டன் பண்ணிப்பாரு. ஏதாவது முன்னேற்றம் தெரிஞ்சால் நம்ம கண்டினியூ பண்ணலாம். இல்லைனா உன் விருப்பத்துக்கு நான் குறுக்கே வரமாட்டேன். நீங்கள் வீண் முயற்சி எடுக்கிறீங்கக்கா. உங்கள் மருத்துவத்தால் என் பயத்தை போக்க முடியாது. ரஞ்சனுக்கு நான் சரியானவளே இல்லை. நான் அவரை விட்டு விலகிறது தான் சரி. அவருக்கான வாழ்க்கையை அவர் ஏற்படுத்திக்கிட்டு சந்தோஷமா வாழட்டும். கூறும்போதே கண்ணீர் மழுக்கென்று எட்டி பார்த்தது. ஓ, அவ்வளவு நல்லவங்களா நீங்க? முட்டாள் மாதிரி பேசாதே கயல். நிரஞ்சன் உன்னை காதலிக்கிறான். உனக்கு புரியுதா இல்லையா? அவன் உன்னை காதலிக்கிறான். நீ இல்லாத வாழ்க்கை அவனுக்கு இல்லை. நான் சொல்றதை கேளுமா. திருமண வாழ்க்கைக்கு காதல் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு தாம்பத்தியமும் முக்கியம். ரெண்டு பேருடைய மனசையும் காதல் நெருக்கமாக்கும். அதே மாதிரி கணவன் மனைவியுடைய உடல் நெருக்கத்துக்கு தாம்பத்தியம் ரொம்ப ரொம்ப அவசியம். பல ஹார்மோனல் இம்பேலன்சஸ் ஏற்படும். ஆணை மட்டும் நான் குறிப்பிடல, ஒரு பெண்ணுக்கும் செக்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறைய துறவிகள் வாழறாங்களேன்னு நீ கேட்கலாம். அவங்க எல்லாம் மனசை கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க. பட் நாம் எல்லாம் சாதாரண மனுஷங்க. மனசுக்கும் உடம்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற சாதாரண மனுஷங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்ப, பசி தாகம் போல காமமும் ஒரு உணர்வுன்னு. அது உண்மைதான். It's just a feeling. முறையான தாம்பத்தியம் மனசுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஈவன் மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு கூட குறையும்னு ஒரு ஆராய்ச்சியில் படித்தேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நீ பயப்படுற அளவுக்கோ இல்லை அருவெருப்பு படுற அளவுக்கோ அது ஒன்றும் கேவலமான விஷயம் அல்ல. திரும்பவும் சொல்றேன், கணவன் மனைவிக்குள்ள எதுவுமே தப்பில்லை. நீளமாக பேசி அறிவுறுத்தியவளின் வார்த்தைகளை அவள் தவறாக காதில் வாங்கி கொண்டாள். மன வாழ்க்கைக்கு தாம்பத்தியம் மிகவும் முக்கியம். அதை என்னால் என் கணவனுக்கு கொடுக்க முடியாது. பல பிரச்சனைகளை அவருக்கு இது உருவாக்கும். எனவே அவரை விட்டு விலகுவதுதான் சரி என தவறாக முடிவெடுத்து கொண்டாள். உனக்காக டாக்டர் லக்ஷ்மி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறேன். அவரை ஒரு முறை மீட் பண்ணி பேசிப்பாரு. உன் குழப்பம் தீரும். ப்ளீஸ் ரஞ்சனுக்காக இதை செய். மன்றாடியவளின் அன்பை புறக்கணிக்க அவளுக்கு மனம் வரவில்லை. சரி என்று தலையாட்டி வைத்தாள்.
மருத்துவர் லக்ஷ்மிக்கு எப்படியும் வயது ஐம்பதை தாண்டும். நரைத்த முடி, கண்களில் மூக்கு கண்ணாடி, தீர்க்கமான முகம், கூர்மையான கண்களே போதும் எதிரே அமர்ந்திருப்பவர்களின் மனதை படித்துவிடும். பெரும் குழப்பத்துடன் வாழ்க்கையே போய்விட்டது என்பது போல் அமர்ந்திருந்த பைரவியை கண்டவுடன் அவள் மனநிலையை கணித்து விட்டார் Lakshmi. Hello Missus Niranjan, how are you? பளிச்சென்று புன்னகைத்தவரை சுரத்தே இல்லாமல் ஏறிட்டவள், ம் நல்லா இருக்கேன் என்று மெதுவாக சொல்லி வைத்தாள். ரைட், நிரஞ்சனை ரொம்பவும் காதலிக்கிறீங்களோ? மூக்கு கண்ணாடியை சரி செய்தபடி தீர்க்கமாக அவளை ஆராய நிரஞ்சன் என்ற பெயர் அவள் மனதுக்குள் புகுந்து முகத்தில் வெளிச்சத்தை கொண்டு வந்தது. ம் ரொம்ப, மென்புன்னகையுடன் பதிலளித்தாள். அப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ஈஸி தான் அவர் கூற சட்டென்று அவள் முகம் கூம்பி போனது. அதையும் அவர் கவனித்தார். லிசன் கயல்விழி, ஆரம்பித்தவர் பேச ஆரம்பிக்க அவள் காதில் எங்கே அதெல்லாம் விழுந்தது. அவள்தான் தனக்கு வந்திருப்பது பெரும் நோய், அதிலிருந்து விடுபடவே முடியாது என்று கண்களை இறுக கட்டிக்கொண்டு அமர்ந்திருக்கிறாளே. நம்பிக்கையே இல்லாமல் அமர்ந்திருந்தவளின் நிலை அவருக்கு உரைத்தது. ஓகே கயல்விழி, இப்போ கிளம்புங்க, நாம் இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணலாம். அவர் விடை கொடுத்து விட எழுந்து வெளியே வந்தவளுக்கு மனம் முழுவதும் பாரம். என்னாச்சு கயல், டாக்டர்கிட்ட பேசினியா? வெளியே காத்திருந்த அனன்யா ஆர்வத்துடன் விசாரிக்க அவள் எதிர்பார்ப்பை பொய்யாக்க விரும்பாமல், ம் பேசினேன்கா, இப்போ நான் வீட்டுக்கு போயாகணும், நாம மறுபடி பேசலாமா? சோர்வுடன் வினவியவளை வழியனுப்பி வைத்தாள். மனநிலை சரியாக இருந்தாலே பாதி நோய் குணமாகிவிடுமாம். அதில் அவளுக்கு வந்திருப்பது உடல் சார்ந்த நோயே அல்ல. எதையும் உணர்ந்து கொள்ளாமல் குழம்பி தவிக்கும் அந்த முட்டாளுக்கு யார்தான் எடுத்து சொல்வது? தொடரும்.